வணக்கம். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் ஏதாவது நன்மைகள் உண்டா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதுலேருந்து எப்படி நம்ம மீண்டு வருவது, இதுதான் மெயினாக நம்ம பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் மூணு ராசியில் சஞ்சரிக்கிறார். மாதம் ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஜூன் ஆறாம் தேதி உங்கள் ராசிக்கு வர்றார். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வர்றார். ஆக மூன்று ராசியில் சஞ்சரிக்கிறது. வெவ்வேறு பலன்களை இந்த மாதம் உங்களுக்கு செய்வார். ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால ஏதாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு, முதலீடு பண்ணுற அளவுக்கு பொருளாதார வசதி இல்லைங்கிறவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. அவர் உங்கள் ராசிக்கே வந்துடுறார். உங்கள் ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் அங்கே வந்துடுவார். அத்தனை கிரகங்கள் வர்றது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களோட ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங் அத்தனையுமே இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும்போது நீங்களும் வேகமாக மூவ் ஆகிறதுக்கான முயற்சிகள் இருந்தீங்கன்னா லைஃப்பில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் கையில் பெரிய லெவலில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நம்ம முயற்சி பண்ணால் ஏதாவது நடக்குமானா கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. ஏன்னா உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் எவ்வளோக்கு ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக நீங்கள் வேகமாக உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அதற்கு தகுந்த வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. தைரியம் பெரிய லெவலில் உங்களுக்கு வரும். யாரெல்லாம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் மற்றவங்க சொல்கிறத ஒபே பண்ணாமல் கேளுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணமும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாகவும் சாதகமாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இறைவன் உங்களுக்கு ஏதாவது தோன்றா துணையாக இருந்த அருள் புரிவார். அதுலேயும் இந்த ஜூன் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். யாரெல்லாம் வந்து சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ அத்தனை தொழிலும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் கமிஷன், ஏஜென்சி, புரோக்கரேஜ் பண்ணுற தொழில்கள் அத்தனை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் அத்தனை விதமான சோசியல் மீடியாக்களையும் தகவல் தொடரை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அத்தனையும் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த காலங்களில் யாரையெல்லாம் பெருசாக நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க. இதே விஷயத்தை முதலே சொல்கிறதுக்கு காரணம் இந்த நம்பிக்கை. ஸோ இந்த காலங்களில் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை, நெருங்கிய உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு, ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, எப்போ விற்கும் எப்படி விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கும் நல்ல விலைக்கு உங்களுடைய சொத்துக்கள் கைமாறுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால இந்த காலங்களில் லைஃப்பில் எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலை இருக்கும். மெயினாக அந்த மென்டாலிட்டியை நீங்கள் மாற்றுங்க, இது ரொம்ப முக்கியம். அதுலேயும் சனி பார்க்கக்கூடிய காலங்களில் உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், தேவையில்லாத வலிகள், வேதனைகள் ஏற்பட்டு விலகும். இதில் கவனம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ராசியில் குரு பகவான் வந்தாச்சு, உங்களுக்கு தெய்வ அனுகூலம் ஆட்டோமேட்டிக்காக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது வரைக்கும் எனக்கு ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது வரைக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பெருசாக சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நற்பலன்கள் இது அத்தனையும் இருக்குது. இது வரைக்கும் குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் தள்ளி போச்சு, எப்போ நடக்கும் தெரில, எப்படி நடக்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் எல்லாம் பெரிய லெவலில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியங்கள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஏதாவது புதுசாக அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறது, அதன் மூலமாக பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஏதாவது பாப்புலாரிட்டி இருக்கணும், குறிப்பாக உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் பெரிய லெவலில் வரணுங்கிறவங்களுக்கு அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் நிறையவே உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் சர்வீஸில் இருக்கீங்களோ, நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, நல்லதொரு பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணாலும் சரி, வேலை வாய்ப்புகள் கரியர் எப்படி இருக்குங்கும்போது பரவாயில்ல. அதுலேயும் இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் வேலையில் யாரெல்லாம் இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இடமாற்றங்கள் உண்டு, ஊர் மாற்றங்கள் உண்டு, ட்ரான்ஸ்ஃபர் உண்டு. அட்லீஸ்ட் ப்ராஜெக்ட் மாறுறதுக்கான வாய்ப்பு அல்லது ரோல் சேஞ்ச் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வேலை இல்லாமல் இல்லை, ஐடியில் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை முன்னேற்றங்களும் இருக்குது. ஸோ இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தாலும் நீங்கள் ரிசல்ட் வந்தால் ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்பு அல்லது நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இன்டர்வியூ அட்டன் ஆனாலும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், இந்த அத்தனை விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் நல்ல லேபரை எதிர்பார்க்குறீங்கன்னா நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்குகளில் விடுபடுவதற்கு அல்லது வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கு அத்தனைக்கும் வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எவ்வளவு இருந்தாலும் உங்களுடைய ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த மாதத்தில் முக்கியம். ஸோ உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பயப்படாதீங்க. இந்த மாதத்தில் எது எப்படி இருந்தாலும் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு, திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, அல்லது எனக்கு லைஃப்பில் மேரேஜே வேண்டான்னு இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ஒன்றுக்கு மேற்பட்ட யூனிட் வச்சுருக்கோம், ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். அதில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்து புகழ் இந்த மாதம் கூடும். கூடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். நான் பெரிய லெவலில் ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. நான் ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து பெரிய ஒரு தொழில் முனைவோராக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய நட்பு, அரசாங்கத்தால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் இருக்குது. மூத்த சகோதரி இருந்தாங்கன்னா அவர்களாலும் நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம், நல்லது நடப்பதற்கான விஷயங்கள் நிறைய உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவன் இருக்காரோ சிவ தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ பெருமாளையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே விநாயகர் பெருமானை நல்ல விதமாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நன்றி, வணக்கம்.